வணக்கம். வரும் தேர்தலில் தமிழக மக்களின் மன ஓட்டம் எப்படி இருக்கிறது? திமுக அதிமுகவுக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும்? தவெகவின் விஜய் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பது குறித்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. India today நிறுவனம் நடத்திய இந்த கருத்து கணிப்பில் பிரதமர் மோடி, முதல்வர் ஸ்டாலின் செல்வாக்கு சற்று குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாருங்கள், கருத்து கணிப்பின் முடிவுகள் என்ன சொல்கின்றன, அது எந்த மாதிரியான விளைவுகளை தரும் என்பதை விரிவாக பார்ப்போம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அதே போல மேற்கு வங்கம், பீகார் மாநிலத்திலும் சட்டசபை தேர்தலுக்கு ஆயத்தமாகி வருகின்றன. சட்டசபை பிரச்சாரங்களை பிரதமர் மோடி, Congress தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் தொடங்கியுள்ளனர். கடந்த வாரம் பீகார் தலைநகர் பாட்னாவில் நடந்த நிகழ்ச்சியில் பல கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை பிரதமர் மோடி வழங்கி துவக்கி வைத்தார். அதே போல வாக்கு திருட்டு என்ற ஆயுதத்தை கையில் எடுத்து பாஜகவுக்கு எதிராக Congress பிரச்சாரத்தை பீகார்ல இருந்து தொடங்கியிருக்காங்க. இதுல முதல்வர் மு.க. ஸ்டாலின், இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே அதுல கலந்து கொண்டனர். அதே போல தமிழகத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாமகவின் அன்புமணி, தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா ஆகியோர் தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாஜகவின் தேசிய தலைவர்களான பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் அடிக்கடி தமிழகம் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்கு சேகரித்து வருகின்றனர். தமிழகத்தில் தேர்தல் திருவிழா களைகட்ட தொடங்கியுள்ள நிலையில பிரபல ஆங்கில ஊடகமான India Today mood of the nation கருத்து கணிப்புல c_voters என்ற நிறுவனத்துடன் இணைந்து நடத்தியுள்ளது. கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதெல்லாம் சரி, தமிழக வாக்காளர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்ற ஆவல் உங்களிடம் இருப்பது புரிகிறது. வாருங்கள், தமிழக வாக்காளரின் மனநிலை என்னவென்று India today என்ன சொல்லியிருக்கு என்பதை பார்ப்போம். இப்போது தேர்தல் நடத்தப்பட்டால் தமிழகத்தில் யார் கை ஓங்கியிருக்கும் என்ற விவரத்தை India today வெளியிட்டுள்ளது. அந்த வகையில தமிழ்நாட்டில் 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் தற்போது தேர்தல் நடைபெற்றால் திமுக அதன் கூட்டணி கட்சிகளும் 36 இடங்களை கைப்பற்றும் என்று India today c_voters கருத்து கணிப்பு சொல்லுது. கடந்த மாதம் India today கருத்து கணிப்புல ஒப்பிட்டு பார்த்தால், அதாவது திமுக இந்த முறை 3 தொகுதிகள் குறையும் என்று சொல்கிறது. அதே போல பிப்ரவரியில வெளியிட்டிருந்த கருத்து கணிப்பின்படி பார்த்தா 39 தொகுதிகளை திமுக அணி வெல்லும் அப்படின்றது கருத்து கணிப்புல சொல்லியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்போது தமிழகத்தில் தேர்தல் நடந்தால் அதிமுக அணி 3 தொகுதிகளை கைப்பற்றும் என India today கணித்துள்ளது. அதெல்லாம் சரி, நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தவெக தமிழகத்தில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்த்தால் அதிமுகவுக்கு எதிரான வாக்குகளை தவெக பிரிக்கும் என்று கருத்து கணிப்பில் சொல்லப்படுது. விஜயின் வரவு திமுகவுக்கே சாதகம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. எனினும் 39 தொகுதிகளில் ஒரு தொகுதி கூட கைப்பற்றாது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. c_voters நிறுவனத்துடன் இணைந்து நடத்தியுள்ள India today நடத்தியுள்ள அந்த கருத்து கணிப்பு தமிழக அரசியல் களத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். தனக்கு செல்வாக்கு சற்று குறைந்துள்ளதே என்று திமுக தலைமை கவலையில உள்ளது. அதே நேரம் 3 தொகுதிகள் தான் தனக்கு கிடைக்கும் என்ற கணிப்பு அதிமுக தரப்புக்கு அதிர்ச்சியை தந்திருக்கு. எனவே தற்போது வெளியாகிருக்கும் இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில அரசியல், அதாவது குறிப்பா அரசியல் கட்சிகள் எதிர்கட்சி தங்களுடைய கூட்டணி வியூகங்களை மாற்ற வாய்ப்புள்ளதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.